அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மேஜிக் டேயுடைய மிக முக்கியமான ஒரு பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கையில் நமக்கு ஒவ்வொரு வாய்ப்புகளை தவற விட்டாலும் இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து கடவுள் உருவாக்கி கொடுத்துட்டே தான் இருக்கார். நம்ம தான் இது மாதிரியான வாய்ப்புகளை சரியான நேரத்தில் சரியான முறைப்படி நம்ம பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. அதற்கான ஒரு பதிவு தான் இது. நாளைக்கு வந்திருக்க அந்த தேதி வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது நமக்கு நாலும் ரெண்டாம் தேதி மாதமும் ரெண்டாம் தேதி வருஷத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதில் வரக்கூடிய ரெண்டு ரெண்டு அப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படி டபுள் டூ டபுள் டூ அப்படிங்கிற அந்த ஒரு நம்பர் வந்து எப்பெல்லாம் உங்கள் கண்ணில் படுதோ அப்பெல்லாம் நமக்கு ஏஞ்சல்ஸ் மூலமாக கடவுள் ஏதோ ஒரு மெசேஜ் வந்து நமக்கு சொல்ல வராங்கன்னு அர்த்தம். அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு நிறைய ஒரு கனவுகள், லட்சியங்கள் இதெல்லாம் அடைவதற்கு எவ்வளவோ பரிகார முறைகள் நம்ம செஞ்சு பார்த்துருப்போம். ஆனால் இது மாதிரியான சின்ன சின்ன தாந்திரிகத்துக்கு உடனுக்குடனே நல்ல ஒரு நமக்கு ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளானது நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வழியை தாங்க காமிக்கும். ஏன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து இந்த டபுள் டூ டபுள் டூங்கிற ஒரு நம்பரை வந்து பார்த்துட்டே இருப்போம். நம்முடைய கிளாக்கில் பார்ப்போம், இல்லாட்டி போகிற முன்னாடி ஒரு வண்டி போயிட்டுருக்கும், ஒரு ஆட்டோவாக இருக்கும், காராக இருக்கட்டும், டூ வீலராக இருக்கும். அதோட அந்த நம்பர் வந்து ஒன்று ரெண்டுங்கிற நம்பர் பார்ப்பீங்க, இல்லாட்டி டூ டூன்னு பார்ப்பீங்க, இல்லாட்டி டூ டூ டூ, இல்லாட்டி டபுள் டூ டபுள் டூ, அப்படி இந்த ரெண்டுங்கிற நம்பரை மாற்றி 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 நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். இல்லாட்டி எங்கேயாச்சும் ஒரு அவசரமாக ஒரு ஆஸ்பத்திரிக்கே போயிருக்கும், அங்கே ஒரு டோக்கன் கொடுத்துருப்பாங்க. அந்த டோக்கன் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டூங்கிற நம்பர் ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்திருக்கும். இப்படி எல்லா இடத்துலையுமே இப்படி ஒரு நம்பரை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. டபுள் டூ டபுள் டூங்கிற ஒரு நம்பர் கண்ணிலே பட்டுட்ருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, நம்முடைய அந்த ஏஞ்சல் ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு ஏஞ்சலுடைய அந்த ஒரு தேவதையின் ஒரு ஒரு என்னன்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்படி அந்த தேவதை வந்து நமக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்ல வராங்கன்னு அர்த்தம். அப்படி இந்த டபுள் டூ டபுள் டூங்கிற அந்த ஒரு நம்பருக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்கன்னா, அதாவது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வந்து சில ஒரு ஒரு குழப்பமான ஒரு இடத்துல இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டெசிஷன் எடுக்க முடியல, நம்ம சரியான பாதைக்கு போயிருக்கோமா இல்லையாங்கிற ஒரு குழப்பம் நம்மக்கிட்ட இருக்குது. அப்படி அந்த ஒரு குழப்பமான ஒரு நேரத்தில் இந்த ஒரு நம்பரை நீங்கள் பார்க்குறீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தப்பான ஒரு பாதைக்கு போகல, நீங்கள் சரியான ஒரு பாதைக்கு போய் போ போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் வந்து நம்ம எடுத்திருக்க டெசிஷன் வந்து சரின்னு அர்த்தம்.
அதே மாதிரி லைஃப்பில் வந்து ரொம்ப பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு தடைகள், எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் முட்டுக்கட்டையாக இருக்குது, தடையாக இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட அந்த தடைகள் இதெல்லாம் நமக்கு விலக போகுதுன்னு அர்த்தம். அதனால் இது மாதிரி இந்த ஒரு நம்பரை பார்க்குறப்ப அந்த ஒரு நேரத்தில் டக்குன்னு உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும், உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷங்கள் வரணும்னு சொல்லிட்டு அப்படி நீங்கள் மனசில் மட்டும் அந்த யூனிவர்ஸ் கிட்ட வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக எல்லா விஷயங்களுமே வாழ்க்கையில் நல்லதாகவே தான் நடக்கும். அதற்காக தான் இந்த டபுள் டூ டபுள் டூங்கிற ஒரு நம்பரானது நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கான ஒரு சொல்யூஷன், நமக்கான ஒரு ஆன்சர், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு சீக்கிரம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். தேவதைகள் வந்து நம்ம பண் அவங்க நம்ம பண்ணுகின்ற விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே கூடவே சப்போர்ட் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு நம்பர் தான் இந்த டபுள் டூ டபுள் டூ. இப்போ நாளைக்கு நம்ம என்ன செய்ய போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் வரக்கூடிய ரெண்டு ரெண்டு மணி ஒன்று இருக்குது, இல்லாட்டி இந்த மதியான நேரத்தில் வரக்கூடிய ரெண்டு ரெண்டு P M, two two A M two two P M, இந்த ரெண்டு நேரம் நமக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த நேரம். அதனால் நிறைய பேர் காலையில் நம்ம முழிச்சிருக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கும், இல்லாட்டி காலையில் ஷிஃப்ட் இது மாதிரி போயிட்டு வருவாங்க, ஆஃபீஸில் வேலை பார்ப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த அற்புதமான அந்த டூ டூ பி ஏ அந்த ஏஎம் இருக்குது பார்த்தீங்களா, அதிகாலை நேரம், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை தவற விட்டவங்க நாளைக்கு மதியானம் வரக்கூடிய அந்த ரெண்டு ரெண்டு அந்த பிஎம்மை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வரங்கள் வேணுமோ வாழ்க்கையில் என்ன கோரிக்கைகள் வச்சாலுமே கண்டிப்பாக அந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்க போகுது. இதற்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ஏ ஃபோர் சைஸ் ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. கோடு போடாத பேப்பர் தான் நம்ம இதுக்கு உபயோகப்படுத்தணும். எடுத்துகிட்டு ப்ளூ கலர் பேனா, ரெட் கலர் பேனா அது மாதிரி எடுத்துக்கலாம். கருப்பு கலர் அந்த இது மட்டும் வேண்டாம். இப்படி இந்த ரெண்டு பேனா வச்சுட்டு நம்ம என்ன எழுதணும்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ரெண்டு முறை, அதாவது டுவெண்ட்டி டூ டைம்ஸ் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. கரெக்டாக அந்த ரெண்டு ரெண்டுக்கு நம்ம ஆரம்பிச்சிடணும். முடிக்கிற நேரம் கொஞ்சம் நம்ம சீக்கிரம், அதாவது நீங்கள் எல்லாருமே ஒரு கேள்வி கேட்கலாம், எப்படி மேம் வந்து ரெண்டு ரெண்டுக்கு ஆரம்பித்து எப்படி இருபத்தி ரெண்டு வாக் சென்டென்ஸ் வந்து நம்ம எழுதணும், அது எப்படி நமக்கு வந்து அதுக்குள்ளே முடியும்னா, நீங்கள் ஆரம்பிக்கிற நேரம் தான் ரெண்டு ரெண்டு. அந்த ரெண்டு ரெண்டு மணிக்கு உங்களுக்கு என்ன வந்து உங்களுக்கு நடக்கணுமோ, என்ன உங்களுக்கு தேவையோ அதை நல்லா அப்படி இமேஜின் பண்ணி அதை அப்படியே விஷுவலைஸ் பண்ணிவிட்டு நடந்து முடிஞ்சால் எப்படி சந்தோஷமாக இருக்கும் அது மாதிரி நம்ம நினச்சி நீங்கள் எழுதணும். உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தருக்கு வேலையே கிடைக்கல, வேலை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். அப்படிப்பட்டவங்க உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடச்சி நீங்கள் கை நிறைய சம்பாதிச்சா எப்படி இருக்கும் மனசு, அதே மாதிரி அந்த மனநிலைமையோட நல்லபடியாக நல்ல ஒரு வருமானம் கிடைத்து விட்டது, இல்லாட்டி இவ்வளோ ஒரு அமௌண்ட்டை மட்டும் எழுதிட்டு அந்த பணம் கிடைத்து விட்டது, அது மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகள் ரொம்ப ஷார்ட்டாக ஆனால் நல்லா கிறிஸ்பியாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப அந்த நேர்மறை வாக்கியங்களை நம்ம வந்து எழுதணும். அதுவும் இருபத்தி ரெண்டு முறை நீங்கள் வந்து என்ன வேணும்னா ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்கள் ஏற்கனவே கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். நம்ம எழுத ஆரம்பிக்கிற நேரம் தான் அந்த ரெண்டு ரெண்டுன்னு சொல்லியிருக்கோம். அப்படி இந்த இருபத்தி ரெண்டு முறை நம்ம நீங்கள் எழுதணும். இல்லாட்டி நல்லபடியாக வாழ்க்கையில் நல்ல நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஏன்னா அந்த நிம்மதிங்கிற ஒரு வார்த்தையிலே வந்து நமக்கு இது எல்லாமே நமக்கு வந்து அடங்கிடும். இல்லாட்டி நமக்கு எல்லாத்துலேயும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா வெற்றி வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு கூட எழுதலாம். அப்படி ஏதாச்சும் ஒரு வார்த்தைகள், நல்ல பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள் நீங்கள் அது மாதிரி எழுதிட்டு அந்த பேப்பரை என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இருபத்தி ரெண்டு நாளைக்கு நம்ம பத்திரப்படுத்தி அந்த பேப்பரை எடுத்து ஒன்று உங்கள் தலகாணி கடியில் வைக்கலாம், இல்லாட்டி உங்கள் ப உங்கள் பர்ஸில் வைக்கலாம். அது இல்லாட்டி உங்கள் சுவாமி ரூம் உங்களுக்கு நல்ல ஆன்மீக ரீதியான ஒரு உங்களுக்கு நமக்கு ஒரு சிலருக்கு வந்து சாமி கும்பிடுற பழக்கங்கள் இருக்கும். அப்படி உள்ளவங்க வந்து சாமி படத்துக்கு பின்னாடி இது மாதிரி எங்களுக்கு நடந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஃபோட்டோ பின்னாடி வச்சுட்டு இருபத்தி ரெண்டு நாள் நீங்கள் வந்து கழு முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த பேப்பரை வந்து நம்ம ஒரு ஸ்டவ்லையோ இல்லை வந்து ஒரு தீபத்துலேயோ அந்த பேப்பரை எரிச்சிட்டு அந்த புகை அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, சாம்பலை வந்து நம்ம ஊதி இப்படி பண்ணிடலாம். இல்லாட்டி இப்போ எங்களுக்கு அந்த சாம்பல் அப்படி ஊத முடியாது அப்படிங்கிறவங்க கிச்சன் சிங்கில் நீங்கள் கழுகி விட்டுடலாம் அந்த சாம்பலை. இவ்வளோதாங்க. ஆனால் அந்த இருபத்தி ரெண்டு நாளைக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் எந்த விஷயத்துக்காக எழுதி நீங்கள் ஆரம்பிச்சிங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஏன்னா நமக்கு இந்த டபுள் டூ டபுள் டூங்கிற அந்த ட்வின் நம்பர் வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான நம்பர். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த ரெண்டு நேரங்களை எக்காரணம் கொண்டும் தவற விடக்கூடாது. இதற்கு சைவம் சாப்பிடணுமா அசைவம் சாப்பிடணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கும். நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, குளிக்கணுமா வேணாமா இதெல்லாம் எந்தவித கேள்விகள் எந்தவித தீட்டுக்கள் எதுவுமே கிடையாது. எப்போ வேணாலும் யார் வேணாலுமே. ஆனால் நிம்மதியான ஒரு மனசோட நல்ல மனசில் டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு இது கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நாள் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு வசந்த பஞ்சமி வந்திருக்கு. அதனால் நமக்கு இறை சக்தியோட இந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு பண்ணுங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் நம்ம சும்மா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணக்கூடாது. எப்பயுமே நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு முக்கியம். அதனால் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்னென்னைக்குமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.